Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது six standard prose five trip to Ooty. வாங்க வீடியோக்குள்ளே போனால், where would you like to go for a பிக்னிக்னு கேட்டிருக்காங்க. Answer, I would like to go to Vandalur zoo for a picnic. Would you like to go with your friends or பேரண்ட்ஸ்னு கேட்டிருக்காங்க. I would like to go with my parents. Next question question பாருங்கள். Merlin was thrilled when the school arrange the trip. ஸ்கூலில் வந்து ட்ரிப் அரேஞ்ச் பண்ணுறாங்க, எதனால் அவங்களுக்கு மெர்லினுக்கு வந்து ஹாப்பியாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. கீதா மேம் அரேஞ்ச் ட்ரிப்பா, மேம் வந்து அரேஞ்ச் பண்ண ட்ரிப்னாலையா, இல்லை she had heard about the beautiful journey by Joy toy train இருக்குது, டாய் ட்ரெயினில் போகிறத நினச்சி ஹாப்பியாக இருக்காங்களா, she wanted to visit ஊட்டியை நினச்சி ஊட்டி போக போகிறோன்னு ஹாப்பியாக இருக்காங்களா, she loved to go with her friends அதுவான்னு கேட்குறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட போகிறதான்னு கேட்குறாங்க. கரெக்டான answer, she had heard about the beautiful journey by the toy train. Toy ட்ரெயினில் போகிறது தான் மெர்லினுக்கு வந்து ஹாப்பியாக இருக்குது. பாருங்கள், teacher asked the children to take their seat because teacher வந்து அந்த ட்ராவல் பண்ணும்போது சீட்டில் உட்காருங்கன்னு சொல்கிறாங்க. ரீசன் என்ன கேட்குறாங்க? Children had to take their breakfast சாப்பிட்றதுக்காகவா, இல்லை she wanted to check whether all the children were present, எல்லா சில்ட்ரனும் இருக்காங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கான்னு கேட்குறாங்க. The train was about to move, train வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு அதனாலயா, train was about to stop, train வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அதனாலயான்னு கேட்குறாங்க. கரெக்டான ஆன்சர் வந்து the train was about to move, train வந்து மூவ் ஆக ஸ்டார்ட் ஆகுது, ஸோ அதனால் எல்லோரும் சீட்டில் கரெக்டாக உட்காருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Next question, Geetha ma'am couldn't stop the children from running out of the train because அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீதா மேமால் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஸ்டாப் பண்ண முடியலை, அவங்க வெளியே ஓடுறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஏ வந்து வாண்டட் டு ரிலாக்ஸ், ரிலாக்ஸ் ஆகிறதுக்காகவான்னு கேட்குறாங்க. இல்லை wanted to see what had happened, ஏன்னா ட்ரெயின் வந்து ஸ்டாப் ஆகிருக்கும், அதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வெளியே போயிருப்பாங்க, அதை அந்த தான் கேட்குறாங்க. Are getting bored sitting inside the train, ட்ரெயினுக்குள்ளே போராக இருக்குது அப்படின்ற ரீசனாக கேட்குறாங்க, அதுவும் கிடையாது. Wanted to enjoy the beauty of nature, நேச்சரை என்ஜாய் பண்ணுறதுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. Wanted to see what had happen, என்ன நடந்துச்சுன்னு பார்க்குறதுக்காக ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வெளியே போயிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The people were making all kinds of sounds because peoples அங்கே இருக்கவங்க எல்லாருமே பலவிதமான சவுண்டு வந்து விட்டுருப்பாங்க, எதுக்காகன்னு கேட்குறாங்க. They wanted to move the baby elephant out of the track. ஆமாம், அந்த ட்ராக்ல வந்து ஒரு பேபி எலஃபண்ட் எலஃபண்ட் வந்து மாட்டிக்கிறோம், படுத்திருக்கோம், அதை வந்து போக சொல்கிறதுக்கு பல பேர் பலவிதமான சவுண்ட் வந்து விடுவாங்க. இதான் கரெக்டான ஆன்சர். தேவர் அஃப்ரைடு இது கிடையாது, தேவர் கன்ஃபியூஸ்டு கிடையாது, சம்மோன் ஸ்டாப்டு the train அதுவும் கிடையாது. ஓகேங்களா?
We do not really see the landscape from a normal train because normal scape வந்து லேண்ட்ஸ்கேப்பை வந்து நம்மளால் பார்க்க முடியாது நார்மல் ட்ரெயினில். ஏன்னா train travels along with the city, city வழியாக போகுமான்னு கேட்குறாங்க. Train never passes through such place, அது வழியாக போகாதா, அந்த லேண்ட்ஸ்கேப் வழியாக போகுமா போகாதா அப்படின்ற மாதிரி. விண்டோஸ் ஆர் க்ளோஸ்டு, விண்டோஸ் வந்து க்ளோஸ் ஆகிருக்குமான்னு கேட்குறாங்க. Train travels too fast, train வந்து ஃபாஸ்ட்டாக போகும் அதனாலயான்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து train travels too fast. Normal train வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், அதனால் சீனரிஸ்லாம் பார்க்க முடியாது. இதே டாய் ட்ரெயினாக இருந்தால் ஸ்லோவாக போகும், ஸோ சீனரிஸ்லாம் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், complete the word by reading their meaning. மீனிங்கை read பண்ணி வேர்டை கம்ப்ளீட் பண்ண சொல்கிறாங்க. ஸ்பெல்லிங் பார்த்துக்கோங்க. ஐ கேச்சிங்னு சொல்லியிருக்காங்க. ஐ கேச்சிங்னும் போது எஸ்ல ஸ்டார்ட் ஆகுறது ஸ்பெக்டாகுலர், இதுதான் கரெக்டான ஆன்சர். த்ரில்டுன்னு கேட்டிருக்காங்க, இதுக்கு ஆன்சர் வந்து எக்ஸைட்டடு. அந்த டேஷ் போட்டதில் கம்ப்ளீட் பண்ணணும். டேஸ்டிக்கு வந்து டெலிஷியஸ். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், ஷவுட்டு. ஷவுட்டுனா என்னது? கத்துறது. ஸ்கோ ஸ்க்ரீம், ஸ்க்ரீம்னாலும் அழுகிறது, அழுகிறது, கலர்றது அப்படி. எஃப்ரைடு, எஃப்ரைடுக்கு வந்து ஃப்ரைட்டன்டு. ஓகேங்களா? சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸ்ல இது கேட்கலாம், இந்த மாதிரி டேஷ் போட்டும் கேட்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், சிலபிஃபிகேஷன். இது டூ கொஸ்டின்ஸ் கிட்ட வந்திருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில். Very very important. Wonderful, wonderful, three syllabic. பிஹைண்ட்னா behind, two syllabic. Bananas, B A, அடுத்து பாருங்கள் என்ஏ பன் ப ந நாஸ் என்ஏஎஸ். அடுத்து எக்ஸைட்மெண்ட்டு, எக்ஸ் சைட் மென்ட். மென்ட்டுன்னு வந்துட்டாலே மென்ட் அப்படி நம்ம தனியாக பிரிச்சிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஸ்நாச், ஸ்நாச் தான். விண்டோ, வின் டோ. அடுத்து தட்டு, தட்டுக்கும் அதே ஒன் சிலபிக் தான். இதெல்லாம் மோனோ சிலபிக்கு. ஸ்நாச் தட்டெல்லாம். எவ்ரி ஒனுக்கு பாருங்கள், every one. Okay. Udhagamandalam is located in the Western Ghats zone at an altitude of, அதோட ஆல்டிடியூட் கேட்குறாங்க, ஹைட்டு கேட்குறாங்க எவ்வளோன்னு. Two two thousand two hundred and forty metre. கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. டூ டூ ரெண்டே ரெண்டே கூட்டினா என்ன கிடைக்கும்? ஆட் பண்ணால் டூவையும் டூவையும் ஆட் பண்ணால் ஃபோர் கிடைக்கும் அப்படி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. Two two four zero. Two plus two is equal to four, two two four zero metre. Next question பாருங்கள், Centuries ago Udhagamandalam was called. Udhagamandalam எப்படி அழைச்சிருக்காங்கன்னா ஒத்த கல் மண்டபம். கரெக்டான ஆன்சர் வந்து ஒத்தை கல் மண்டோ, ஒத்தை கல் மண்டோ அப்படின்னு அர்த்தம். சிங்கிள் ஸ்டோன் அதான். ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Next question, maximum summer temperature of Udhagamandalam. ஊட்டியோட summer temperature கேட்குறாங்க. It is two one degree Celsius. அது பாருங்க, two two plus two two equal to four. இது வந்து two one degree Celsius, twenty one degree Celsius. Next question பாருங்க, Udhagamandalam was inhabited by trib tribals வந்து அதை எப்படி இது பண்ணுவாங்கன்னா தோடா.
So Irula, Mund, Britons கிடையாது, தோடா மக்கள் தான் அங்கே இருப்பாங்க. ஓகேங்களா? தோடா. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Ooty was the summer capital of the dash during the British rule. British rule அப்போ எப்படி இருந்துச்சுன்னா Madras Presidency. British, Todas, tourist, Madras Presidency. Answer வந்து மெட்ராஸ் பிரசிடென்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Deepa waters the plants every morning. Every morning வந்திருக்கு, அப்போ அது வந்து எவ்ரி டே. ஓகேங்களா? அதாவது ப்ரெசன்ட் டென்ஸா அப்படி இல்லாட்டினா ப்ரெசன்ட் கண்டினியூஸான்னு கேட்டிருக்காங்க. Deepa waters the plants every morning வந்திருக்கு, ஸோ எவ்ரி டேன்னு போடணும். The triangle has three sides அப்படின்னாலும் எவ்ரி டே, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்ற மீனிங். ஏன்னா ட்ரையாங்கிளுக்கு வந்து எப்பயுமே த்ரீ சைட்ஸ் தான் இருக்கும், சேஞ்சஸ் ஆகாது. ஓகேங்களா? Next next Sandhya is writing a letter. இங்கே is writing வந்திருக்கு, இது ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். ஸோ இது வந்து ஹேப்பனிங் அட் this moment, அந்த டைமில் எழுதுறது, எழுதி கொண்டிருத்தல். சந்தியா கடிதம் எழுதி கொண்டிருந்தாள் அப்படின்றது தான் meaning. So at this moment, present continuous. The children are playing, are playing வந்திருக்கு, so happening at this moment. I go to school regularly, ரெகுலர்லின்னு வந்திருக்கு, ஸோ ஆன்சர் வந்து every day. Okay, next grammar தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், சில்ட்ரன் டேஸ் ஐஸ்கிரீம்ஸ், லைக்கா லைக்ஸான்னு கேட்குறாங்க. சில்ட்ரன் ப்ளூரல்ஸ், அப்போ ப்ளூரலில் வந்துட்டாலே நம்ம என்ன போடணும்னா லைக்கு தான் போடணும். இதே சிங்குலராக இருந்தால் லைக்ஸ்ன்னு போட்டிருக்கணும். ஓகேவா? சில்ட்ரன் வந்து ப்ளூரல் தானே. Birds is flying or are ஃப்ளையிங்னு கேட்டிருக்காங்க. பேர்ட்ஸ் ப்ளூரல், அதனால் ஆர் ஃப்ளையிங் போடணும். ஓகேவா? Next, the doctor dash the patient is treating or ட்ரீட்டிங்னு கேட்டிருக்காங்க. The doctor வந்து சிங்குலர் தானே, ஸோ இது வந்து is treating தான் கரெக்டான answer. Our school is commencing commences nine in the morning கேட்டிருக்காங்க. இது வந்து இது எவ்ரிடே நடக்கிற விஷயம். ஸோ நம்ம ப்ரெசன்ட் டென்ஸில் தான் போடணும், ப்ரெசன்ட் கண்டினியூஸில் போட்டுறக்கூடாது. ஓகேங்களா? காமன்சஸ் தான் ஆன்சர். அவர் ஸ்கூலுன்றது சிங்குலர், அதனால் இஎஸ் சேர்த்துருக்கோம். Okay, next the florist sell sells flowers on the ஸ்ட்ரீட்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளாரிஸ்ட் வந்து சிங்குலர், அதனால் செல்ஸ்ன்னு போடணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், டென்சஸ் தான் கிராமர் போட்டிருக்காங்க. The door bell ரேங், இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது. வைல் I dash my ஹோம்ஒர்க்னு போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பாஸ்ட் டென்ஸில் வந்துட்டு வைல் வந்துச்சுன்னா அடுத்து வர்றது வந்து பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸில் எழுதணும். அப்படிங்களா? The door bell rang, ring rang. So அப்படின்றப்போ வைல், ஸோ டூவோட பாஸ்ட்டு கண்டினியூஸ் டென்ஸ் வந்து வாஸ் டூயிங். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க. கொஸ்டினில் ஸ்டார்டிங்கில் வந்து பாஸ்ட் டென்ஸில் வந்து வைல் போட்டிருந்தா அடுத்து நம்ம போடுறது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ் தான் இருக்கணும். Okay, next we saw an elephant, past டென்ஸில் கொடுத்துருக்காங்க சா. வைல் we என்ன வரணும்? கண்டினியூஸ் டென்ஸ். அப்போ பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸு கோக்கு வந்து கோயிங் வந்துடும். வி போட்டதுனால இது ப்ளூரல், அதனால் வேர் கோயிங்னு எழுதணும். இதே விக்கு பதிலாக சிங்குலர் ஐயோ he she இட்டோ வந்துருந்துச்சுன்னா ஐ வந்தால் I was கோயிங்னு போட்டிருப்போம். He she it வந்தாலும் ஐ வா he was going, she was கோயிங்னு போட்டிருக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். Bhaskar Bhaskaran hurt his hand while he dash cut மேங்கோஸ்னு போட்டிருக்கு. இதுக்கு நீங்களே ஆன்சர் பண்ணுங்கள். பாஸ்ட் டென்ஸில் வந்திருக்கு. ஸோ ஆன்சர் வந்து he was cutting mangoes. He was cutting mangoes. இதுதான் கரெக்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். மேரி ஃபெல் அஸ்லீப். ஃபெல் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ், ஓகேங்களா? While she dash was reading a book. She போட்டிருக்கோம் singular, so was reading. The television was on but nobody. பாருங்கள், டெலிவிஷன் வாஸ் வாஸ்ன்றது பாஸ்ட் டென்ஸ், அப்போது வைல் போட்டிருக்கோம், பட்டுன்னு போட்டாங்க, இதுவும் தான் வந்துடும். அப்போ வாஸ் வாட்சிங், இதுவும் ஆன்சர் தான். ஓகே, பட் நோபடி வாஸ் வாட்சிங் அப்படின்றதும் இங்கே கரெக்டான ஆன்சர் தான். பாருங்கள், லெட்டர் ரைட்டிங்கில் இது ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட். ஃபஸ்ட்டு வந்து நம்ம அட்ரஸ் எழுதுவோம் பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து சென்டர்ஸ் அட்ரஸ். சென்டர்ஸ் அட்ரஸ்னால் நம்ம நேம் அட்ரஸ் எழுதுறது. அடுத்து டேட்டு, அடுத்து சல்யூட்டேஷன்னா டியர் மங்கை இந்த மாதிரி எழுதுவோம்ல, அது வந்து சல்யூட்டேஷன், அதுக்கு பேர் வந்து, ஓகேங்களா? ரெஸ்பெக்டட் சார் இந்த மாதிரிலாம் போடுறோம்ல, இதுக்கு பேர் வந்து சல்யூட்டேஷன். அடுத்து உள்ள கண்டென்ட் எழுதுவோம்ல, அது எல்லாமே கண்டென்ட்டுக்கு பேர் வந்து பாடி ஆஃப் the letter. ஃபைனலாக நம்ம சப்ஸ்கிரிப்ஷன்ன்றது என்னென்னா yours lovingly, yours faithfully, yours ட்ரூலின்னு போடுவோம்ல, அதுக்கு பேர் சப்ஸ்கிரிப்ஷன். நெக்ஸ்ட்டு நம்மளோட நேம் போட்டு சைன் போடுவோம்ல, அதுக்கு பேர் வந்து சிக்னேச்சர். இப்போ கொஷின் கேட்கலாம், யுவர்ஸ் லவ்விங்லின்றது என்னென்னு கேட்கலாம், அதுக்கு நம்ம ஆன்சர் எழுதணும், சப்ஸ்கிரிப்ஷன் எழுதணும். அடுத்து பாடி ஆஃப் the லெட்டர்னா என்னன்னு கேட்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு லெசனில் மீட் பண்ணலாம். Thank you.